கண்ணு போட்டால் பால் எவ்வளோ கறப்பாங்க?
ஆனால் ஒரு இருபது லிட்டரு குறையாத வருங்கண்ணா.
இப்போ தான் முதல் முறை வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், நல்ல முறையாக பிடிச்சி கொடுத்துருக்காரு.
நல்லா பிடிச்சி கொடுக்குற தலைவர்.
நல்லா பரவாயில்ல, விலை குறவு.
கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறப்பாங்க ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு நேரத்துக்கு?
ஒரு நேரத்துக்கு எப்படியும் ஒரு பத்து பத்து லிட்டரு ஓடாதுங்கண்ணா. ஒரு ஒரு மாடு ரெண்டு நாளைக்கு சே ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு நாற்பது லிட்டரு வருங்கண்ணா.
ஒரு நாளைக்கு சொல்கிறீங்க. அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா. ஆ நல்லா இருக்குங்கண்ணா.
அண்ணா நம்ம வீடியோ நான் வந்து எடுத்து ரொம்ப நாள் ஆகிற மாதிரியே இருக்குது. புதுசாக இன்னும் சந்தைகள் வர மாதிரி ஒரு ஃபீலிங்ஸாக இருக்குங்கண்ணே. ஆனால் இந்த வாரம் எப்படி போச்சுங்க சிந்தாமணி சந்தைங்கண்ணே?
ம் சிறப்பாக போச்சுங்கண்ணா.
மொத்தம் எத்தனை மாடல் எடுத்துருக்கீங்கண்ணே?
ஆனால் இங்கே ஒரு பத்து மாடு, அங்கே ஒரு பத்து மாடு, மொத்தம் இருபது எடுத்துருக்குண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ம்
சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்குது? ஏதாவது மாற்றங்கள் ஏதாவது ஏற்பட்டிருக்கா?
சந்தை நிலவரம் இப்போ எல்லாம் விலை கம்மியாக தான் இருக்குங்கண்ணா.
ஆஹா
இப்போ வந்து ஒரு மாட்டுக்கு ஒரு பத்தாயிரம் ஒரு பாஞ்சாயிரம் விலை கம்மியாக இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஆஹா சரிங்கண்ணே. இப்போ என்னென்ன ஊர்லேருந்து கஸ்டமர் வந்தாங்கண்ணே?
ஆனால் தருமபுரி, கிருஷ்ணகிரி, அப்புறம் ஒசூர், உசிலம்பட்டி ஒன்று, மதுரை ஒன்றுண்ணா.
சரிங்க சரிங்க. ஆ ம் ம் சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ம் இவர் வந்து தருமபுரிங்கண்ணா.
மொத்தம் வந்து இருபது.
ஒரு ஒரு மாடு எடுத்திருக்காரு, ஜெர்சி மாடு எடுத்திருக்காரு.
ஆ ஆமாம், அண்ணன் பேசியிருக்காருங்கண்ணே, வீடியோ எடுத்துருக்கோம் பேசுனதுங்கண்ணே.
ஆமாங்க.
சரிங்கண்ணே. மாடுகள் வந்து அப்படியே லைனாக எவ்வளோ எவ்வளோ பால் கறக்கண்ணே எதுன்னு சொல்லிட்டு வந்துருங்கண்ணே.
நான் இந்த மாடு ஒரு எல்லாமே எடுத்த மாடு எல்லாமே ஒரு இருபதுக்கு மேலே தான் வருங்கண்ணா. இருபதுக்கு கீழே வர மாதிரி அந்த மாடு எடுக்கல இன்றைக்கி.
ஆஹா
இந்த மாடெலாம் பாருங்கள் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரும். இதெல்லாம் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி வரைக்கும் வருங்கண்ணா.
ஆஹா சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இது பாருங்கண்ணா, இது சென மாடுங்கண்ணா.
ஆஹா சரிங்கண்ணே.
இது இது குட்டி மாடு, இது சென மாடு, இது ரெண்டு சென மாடுங்கண்ணா.
ம் ம் ஆஹா
ஒரு கண்ணு மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கண்ணு மாடு எடுத்துருக்குண்ணா.
மூணு கண்ணு மாடு எடுத்துருக்கீங்க.
ஆமாங்க,
ரிமைனிங் எல்லாமே சன மாடு தான் இல்லைங்களா?
எல்லாமே சென மாடு தான் அதிகமாக எடுத்துருக்குண்ணா.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள் ஆறு பல்லு தான்.
ஆஹா ம் சரிங்கண்ணே.
இது நாலு பல்லு, இது ஆறு பல்லு, இது ஆறு பல்லுங்கண்ணா.
ஆஹா
இது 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 வந்து ரெண்டு பல்லு, இது ஆறு பல்லுங்கண்ணா.
ஆஹா சரிங்கண்ணே.
இது ரெண்டு பல்லு, இது ஆறு பல்லு.
ஆ
எல்லாம் பல்லு மேலே தான் எடுத்துருக்கு. இது வந்து இது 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 நாலு பல்லு, இது இது நாலு பல்லுங்கண்ணா.
இது நாலு பல்லுங்க. சரி சரிங்க. Okay, super super.
இது நாலு இது நாலு எல்லாமே பல்லு மேலே தான் எடுத்திருக்கு.
ஆஹா சரிங்கண்ணா.
எதுவும் பல்லு சேர்ந்த மாடு எதுவும் எடுக்கலண்ணா.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
வணக்கண்ணா.
அண்ணா உங்கள் பேருங்கண்ணே?
ஆண்ணா நல்லா இருக்கிறேங்க. கிருஷ்ணண்ணா, தருமபுரி.
என்ன ஊர் வந்திருக்கீங்க? தருமபுரி.
ஆமாண்ணா.
சரிங்க. இப்போ சிந்தாமணி மாட்டு சந்தையில் இருக்கீங்க. இந்த சந்தைக்கு இப்போ தான் முதல் முறையாக வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணா.
எப்படி வந்திருக்கீங்க?
ஆமாண்ணா, இதாண்ணா ஃபஸ்ட் டைமு.
இதான் முதல் முறையாக வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
சரி. சக்தி கிட்ட ஒரு மாடு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணா.
ஏற்கனவே மாடு வாங்கியிருக்கீங்களா வேற ஏதாவது சந்தையில்?
ஏற்கனவே வாங்கியிருக்கிறேங்க, ஒன்றும் அவ்வளோ நல்லா இல்லை.
ஆஹா
இது கொஞ்சம் கலர் எல்லாம் நல்லா இருக்கிறதுனால அந்த ஜாதி மாடு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கேன்.
சரிங்க. ஏற்கனவே சக்தி அண்ணன் மாடு வாங்கி கொடுத்துருக்காரா உங்களுக்கு?
இல்லை, இது முன்ன வாங்கல.
இது இதான் சக்தியானட்டி தான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கீங்க.
இதான் ஃபஸ்ட் டைம் வாங்கிக்கிறேன்.
ஏற்கனவே ஆனால் சந்தையில் மாடு வாங்கியிருக்கீங்க, இப்போ சக்தியான மூலியமாக மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆ வாங்கியிருக்கிறேங்க. ஆமாம் ஆமாண்ணா.
சரிங்க, நல்லா வாங்கி கொடுக்குறாருங்களா?
ஆண்ணா நல்லா வாங்கி கொடுக்குறாரு.
சரிங்க. இப்போ கையில் வந்து தரமான மாடை வாங்கி கொடுத்துருக்காருங்க.
நல்லா தரமான மாடாக வாங்கி கொடுத்துக்கிறாரு. ஆ பார்க்கலாம், அவர் மூலிமா நமக்கு எப்படி முன்னேற்றம்னு தெரியணும்.
ஆஹா சரிங்கண்ணா. இப்போ கையில் பிடிச்சிட்டு இருக்கிறது இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
நாலு பல்லுங்கண்ணா.
நாலு பல்லு.
ஆமாண்ணா.
நல்ல கலர் பேட்ச் இல்லைங்களா?
ஆமாண்ணா.
தலையத்துங்களா?
ஆண்ணா
கண்ணு பொறுத்தன எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
ஒரு பதினஞ்சு நாள் சொல்லிக்கிறாங்கன்னா ஒரு அஞ்சு நாள் முன்ன பின்ன ஆகும்.
பதினஞ்சு நாள் சொல்லியிருக்காங்க, அஞ்சு நாள் முன்ன பண்ண ஆகும்னு சொல்கிறீங்க.
ஆமாண்ணா.
சரிங்க. இந்த மாட்டுக்கு ஏற்ற விலை தானே எப்படிங்க? விலையை பற்றி எதுவும் சொல்கிறீங்களா?
விலையை பற்றி பரவாயில்லண்ணா, நாலு பேர் சொன்னாங்க அந்த ரேட்டுக்கு வாங்கலாம் அப்படின்ட்டு.
ஆ இந்த ரேட்டுக்கு வாங்கலாம்னு சொல்லிட்டு கேட்டுட்டு தான் வாங்கியிருக்கீங்க.
ஆ ஆமாண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்க. சுழியெல்லாம் சுத்தமாக?
ஆண்ணா
சுழியெல்லாம் பார்ப்பீங்களா? சுழி அவசியமா எப்படிங்க?
பார்த்துக்குறேங்கண்ணா பார்த்துக்குறேங்க.
ஆ ஆ சரி. காம்பெல்லாம் சரியான இடைவெளியில் இருக்குங்களா?
ஆமாண்ணா எல்லாமே பார்த்துக்குறேங்க.
ஆ ஆ சரிங்கண்ணா.
எல்லாமே பார்த்து தான் வாங்கிக்கிறேங்க.
தலையத்துன்றதால மடிக்கூச்சம் எதாவது இருக்கா? செக் பண்ணி பார்த்தீங்களா?
அது ஒன்றும் பார்க்கலன்னா பார்க்கலாம்.
கை வச்சு பாருங்க. நீவி கொடுத்துட்டு கை வச்சு பாருங்க.
ஆ ஆ இல்லை எல்லாமே கரெக்டாக இருக்குது.
ஆ சரிங்க சரிங்க சரி. எல்லாம் நல்ல குணம் இல்லைங்களாண்ணே?
ஆ நன்றிண்ணா.
நல்லா தான் இருக்குது.
ம்
ஆ சரிங்க. சக்தியான புதுசாக வரவங்க சக்தியான மாடு வாங்கலாமே எப்படிங்கண்ணே?
ஆ வாங்கலாண்ணா வாங்கலாண்ணா, நம்பி வாங்கலாம்.
நம்பி வாங்கலாம். ஆ ஆ
கொஞ்சம் வந்து சந்தையில் கொஞ்சம் பார்த்து அண்ணனை பார்த்து வாங்கலாம்.
ஆ ஆ ம் ம் சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்க.
ஓகேண்ணா.
ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஓகேண்ணா, நன்றி.
நன்றி அண்ணா. இப்போ கையில் வந்து தரமான மாடு ஒன்று பிடிச்சிருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
ஆமாண்ணா. அண்ணா இவங்க வந்து தலையீத்து மாடு.
ம்
இது ஆறு பல்லு முளைச்சிருக்குண்ணா அந்த சைடு வந்து.
தலையத்துல ஆறு பல்லு இல்லைங்களா?
ஆமாண்ணா.
கண்ணு போகிறதுன்னு எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
அண்ணா இன்னும் ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
கண்ணு போகிறதுன்னு ஒரு வாரம் ஆகும்.
ஆமாண்ணா.
ஆ சுழியெல்லாம் சுத்தமாக எப்படிங்கண்ணே?
சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குண்ணா. ஒரு சுழி தாண்ணா.
ஆ கண்ணு போட்டால் பால் எவ்வளோ கறப்பாங்க?
அண்ணா ஒரு இருபது லிட்டரு குறையாத வருங்கண்ணா.
இருபது லிட்டர்ட்டு குறையாமல் கறப்பாங்க.
ஆமாங்க.
ஆ அண்ணா அடுத்தா இன்னொரு மாடு கையில் பிடிச்சி வந்துட்டு இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
ஆமாண்ணா. இது தலையீத்து மாடுங்கண்ணா.
தலையத்து கண்ணு போகிறதுன்னு எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
கண்ணு போகிறதுக்கு இன்னும் ஒரு ஒரு வாரம் ஆயிருங்கண்ணா.
ஒரு வாரம் ஆகிடும். கண்ணு போகிறதுன்னு ஒரு வாரம் ஆகிடும் இல்லைங்களா?
ஆமாண்ணா.
கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறப்பாங்க?
ஒரு நேரம் ஒரு பத்து லிட்டர் வருங்கண்ணா.
நேரம் பத்து லிட்டர். தலையத்து இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. தர கிருஷ்ணகிரி போகுதுங்கண்ணா.
கிருஷ்ணகிரி போகிறாங்க.
ஆமாங்க.
சுழியெல்லாம் சுத்தமாக எப்படிங்கண்ணே?
சுழியே சுத்தமாக இருக்குங்கண்ணா. ஒரு சுழி தாண்ணா.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அண்ணா அப்படியே க மூணு மாடு லைனாக இருக்காங்க, அவங்கள பற்றி சொல்கிறீங்கண்ணே.
அண்ணா இவங்க மூணு வந்து மதுரை போகுதுங்கண்ணா. ஒரே கஸ்டமர் எடுத்திருக்காங்க.
ஆஹா
பாரு கஸ்டமர் ஆகுது அண்ணன் தான் எடுத்து மதுரை பக்கத்தில் உசிலம்பட்டி. உசிலம்பட்டிங்கண்ணா.
உசிலம்பட்டி.
ஆமாங்கண்ணா.
உசிலம்பட்டி சந்தையில் இப்போ பேரை மாற்றிட்டீங்க பார்த்தீங்களா நீங்கள்? சரிங்கண்ணே.
மூணுமே பாருங்க, மூணுமே நல்லா குவாலிட்டியான மாடு.
ஆ
ரெண்டு ரெண்டா தலையீத்து மாடு, அது ரெண்டாவது ஈத்து மாடு ஒரு மாடுங்கண்ணா.
ஆ ஆ அண்ணா அடுத்ததான் ரெண்டு கையில் பிடிச்சிருக்கீங்க, உங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
ஆமாண்ணா. அண்ணா இது ரெண்டுமே வந்து தலையீத்து மாடுங்கண்ணா. ஒன்று ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
ஆஹா சரிங்கண்ணே.
இது ரெண்டு மாடுமே வந்து கிருஷ்ணகிரி போகுதுங்கண்ணா.
ஆஹா ரெண்டுமே சுழியை சுத்தம் இல்லைங்களா?
ம் ரெண்டு சுழி சுத்தமாக மாடுங்கண்ணா.
ஆஹா கண்ணு பொறுத்த எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
இன்னும் ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
ரெண்டு சேர்ந்து ஒரு வாரம் ஆகும்.
ரெண்டு ஒரு வாரம் ஆயிருங்கண்ணா.
ஆஹா சரிங்கண்ணே சரிங்க. கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறப்பாங்க ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு நேரத்துக்கு?
ஒரு நேரத்துக்கு எப்படியும் ஒரு பத்து பத்து லிட்டர் ஓடாதுங்கண்ணா. ஒரு ஒரு மாடு ரெண்டு நாளைக்கு சே ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு நாற்பது லிட்டர் வருங்கண்ணா.
ஒரு நாளைக்கு சொல்கிறீங்க.
ஆமாங்க.
சரிங்க சரி.
அண்ணா இப்போ கையில் இப்போ கருப்பு கலர் மாடு பிடிச்சி நம்ம பற்றி சொல்கிறீங்கண்ணே.
ஆமாண்ணா, கருப்பு மாடு ஒன்று ரெண்டு பார்த்து அது தலையீத்து மாடு, இது ரெண்டு தலையீத்து மாடுங்கண்ணா.
ரெண்டுமே தலையீத்து மாடு தான் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆஹா. ரெண்டுமே சுழி சுத்தம் இல்லைங்களா?
ரெண்டுமே சொல்லி சுத்தாங்கண்ணா. தருமபுரி த என்ன கிருஷ்ணகிரி ஒன்று போதுங்கண்ணா, இது தருமபுரி போதுங்கண்ணா.
ஆஹா. சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ரெண்டும் ஒரு நா ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் கறப்பாங்க?
அண்ணா ரெண்டுமே ஒரு நாளைக்கு நாற்பது லிட்டர் வருங்கண்ணா. ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு நாளைக்கு
ஆஹா. சரிங்கண்ணே.
ரெண்டும் சேர்ந்து காலையில் இருபது லிட்டர் குறையாது வருங்கண்ணா.
ஆ கண்ணு பொறுத்துன்னு எத்தனை நாள் இருக்குங்க?
இன்னும் ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
கண்ணு பொறுத்துன்னு ஒரு ஒரு ரெண்டுமே தலையீத்து தான் இல்லைங்களாண்ணே?
ஆமாண்ணா, இந்த மாடு கன்று போட்டுருக்குண்ணா, ஒரு மாடு சென மாடு பாருண்ணா.
சரிங்க சரிங்க. அண்ணா அடுத்த ரெண்டு மாடு பிடிச்சிருக்கீங்களா பற்றி சொல்கிறீங்க.
அண்ணா ரெண்டுமே கிராஸ் மாடுங்கண்ணா.
ஆஹா.
இந்த ரெண்டு மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் திருநெல்வேலி போகிறாங்கண்ணா. ஹெச்எஃப்ல கிராஸ் மாடு.
ஹெச்எஃப்ல கிராஸு திருநெல்வேலி போகிறாங்க.
ஆமாங்க.
ஆஹா.
ஒன்று சென மாடு, ஒன்று கண்ணு மாடுங்கண்ணா.
சரிங்க சரிங்க. கண்ணு போட்டுருக்கிறது என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
கண்ணு போட்ட கண்ணு போட்டுக்குதுண்ணா.
போட்ட கண்ணு போட்டிருக்காங்க. எவ்வளோ பால் கறப்பாங்க?
எல்லாமே இருபது லிட்டர் வருங்கண்ணா. ஒரு ஒரு மாடு இருபது லிட்டர் வரும்.
அப்போ ஒரு நாளைக்கு நாற்பது லிட்டர் சொல்கிறீங்க ரெண்டு மாடு சேர்ந்து.
ஆமாண்ணா.
ஆஹா. சரிங்க. சுழியெல்லாம் சுத்தமானே?
சுழி சுத்தமாக இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்க. அண்ணா இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
இதுனா இது ஹெச்எஃப்ல நல்லா பெரிய மாடுங்கண்ணா. ரெண்டாவது ஈத்து மாடு.
பெரிய சைஸ் மாடு. ஆஹா.
ஆமாங்க.
ரெண்டாம் ஏத்துங்களா?
ஆமாங்கண்ணா. ஒரு நாளைக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி லிட்டர் தாராளமாக வருங்கண்ணா.
ஆஹா. என்ன ஊர் போகிறாங்கண்ணா இவங்க?
அண்ணா இவங்க வந்து மதுரை போகிறாங்கண்ணா.
மதுரை போகிறாங்க.
ஆமாம்.
சரிங்க சரிங்க. எவ்வளோ பால் கறப்பாங்க? இருபது டு இருபத்தஞ்சுங்களா?
ஆமாங்கண்ணா.
கண் ரெண்டாம் ஏத்து மாடு.
ரெண்டாவது ஈத்து மாடு கண்டிப்பாக கறக்குங்கண்ணா.
பல்லுங்கண்ணே?
பல்லு ஆறு பல்லுங்கண்ணா.
பல்லு ஆறு பல்லு. அண்ணா இப்போ இந்த வண்டியில் மொத்தம் வந்து எத்தனை மாடல் ஏற்றிருக்கீங்கண்ணே?
அண்ணா மொத்தம் இந்த வண்டியில் வந்து ஒரு பத்து மாடு ஏற்றிருக்குண்ணா.
ஆஹா. பத்து மாடு ஏற்றிருக்கு.
பன்னெண்டு மாடு ஏற்றுற வண்டி பத்து மாடு ஃப்ரீயாக போகுங்கண்ணா.
ஆ ஆ.
இதில் வந்து எல்லாமே தருமபுரி, கிருஷ்ணகிரி, அப்புறம் போச்சம்பள்ளி இந்த மாதிரி போகிற வழியில் எல்லாமே ஷேர் பண்ணி ஏற்றிருக்காங்க.
சரிங்க. ஷேர் பண்ணி ஏற்றிருக்காங்க.
எல்லா வாடகையும் போகும்போது எல்லாம் ஷேர் பண்ணிக்கிறது.
சரிங்கண்ணா சரிங்கண்ணே. சரி.
அந்த மாடு எல்லாம் பாருங்கள் எப்படி நல்லா குவாலிட்டியான மாடு.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கும்ண்ணே.
என்ன ஊர்ல வந்துருக்கீங்கண்ணே?
மதுரை மாவட்டம் உத்தபுரம்.
சரிங்க சரிங்க. இப்போ சக்தியன்கிட்ட மாடு வாங்கியிருக்கீங்க. எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
சத்தியன் வந்து இப்போ மூணு மாடு பிடிச்சிக்க.
இதான் முதல் முறையாக பிடிச்சிங்களா ஏற்கனவே வாங்கியிருக்கீங்க?
ஆமாம், முத முத பற்றேன்.
இப்போ தான் முதல் முறையாக வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், நல்ல மாதிரியாக பிடிச்சி கொடுத்துருக்காரு.
ஆ, நல்லா பிடிச்சி கொடுக்குற தலைவர்.
நல்லா பரவாயில்ல, விலை குறவு.
அண்ணா
விலை குறைவு.
ஆமாம்.
ஆமாம், இது இவர் வந்து எப்படி ரூட் வந்து எப்படி வந்தாருன்னு கேளுங்க. நான் எங்கே வந்து பிக்கப் பண்ணணும்னு சொல்லி கேளுங்க. எல்லாமே கரெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம்.
எங்கே எங்கே மதுரையிலேருந்து எப்படி வந்தீங்கண்ணே?
ஆனால் நாங்கள் சந்திச்சோம் வந்து சேலத்துக்கு வந்தோம்.
ஆ
அண்ணன் வந்து பைக் ஏற்றி வந்துட்டார்.
பைக் லிட்டுன்னு வந்துட்டாரா?
ஆமாம்,
இது சிந்தாமணி சந்தை அதிகமா?
அங்கேருந்து அங்கேருந்து பத்து கிலோமீட்டர் நம்ம ஃபார்முக்கு வந்து ஃபார்ம்லேருந்து ஒன்றா வந்துட்டோம்.
சரிடா சரிடா.
ஏற்றி வந்து நேராக சிந்தாமணி சிந்தாமணி அண்ணன் இன்னைக்கு நான் ஊருக்கு அனுப்புகிறாரு. மாட்டை பிடிச்சி
ஆ ஆ மாடெல்லாம் திருப்தியாக வாங்கியிருக்கீங்களா?
ஆ நல்லா திருத்தி பண்ணி வாங்கிட்டு வாங்க.
ஆ, மாடோட விலையெல்லாம் எப்படி பரவாயில்லைங்களா?
மாடு சுழி சுத்தமாக பார்த்து எடுத்து சுழி ஒன்று ரெண்டு இருந்துச்சு, அதே வேண்டாம் சொல்லி விட்டுட்டு திரும்ப வேறு நல்லதாக எடுத்திருக்கேன்.
சுழி சுத்தமெல்லாம் அது கிடையாது. ஒரு சுழி மாட்டை பிடிச்சி பிடிச்சி விட்டு ஒரு சத்தம் போட்டார்.
ஆ ஆ.
ஆ சரி
சத்தம் போட்டு பிடிச்சி விட்டு இப்போ மாடு மாடு பிடிச்சி இருக்கோம்.
சரிங்கண்ணா. பிடிக்கும்போது சுழி மாடான்னு பார்க்கலையா? வந்து கட்டின பிறகுதான்.
பார்க்காம பார்க்காம விட்டேன். நான் பார்க்கல, பார்க்காம விட்டேன்.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ மொத்தம் மூணு மாடுகள் பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே.
முதல்ல ஒரு மாடு பிடிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆமாம்.
கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா?
சின்ன மாடு.
சென மாடு.
ஆமாம்.
கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
நீ பாஞ்சு தான் இருக்கு.
பதினஞ்சு நாள் இருக்கு.
ஆமாம்.
கண்ணு போட்டால் தலையுத்துங்களா?
தலையத்து
தலையுத்து. பால் எவ்வளோ கறக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க?
தேத்து பத்து பத்து இருபது.
ஒரு நா ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வந்து பால் கறக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம்.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ தலையுத்தான் இல்லைங்களாண்ணே?
தலையத்து.
ஆமாம். அடுத்தது இந்த மாடுங்களா பின்னாடி போகிறதுங்களா?
ஆ ஆ அது நம்ம ஆறு பல்லு.
அவங்களுக்கு எத்தனை பல்லுங்க? ஆறு பல்லு. அவங்க கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்காங்க?
ஆமாம். பத்து நாள் இருக்கு.
இவங்களும் தலையுத்தானே?
ஆமாம்.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அந்த மாட்டுக்கு பல்லுங்க ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு.
இவங்களுக்கு இவங்களுக்கு எத்தனை பல்லு?
நாலு பல்லு.
இவங்களுக்கு நாலு பல்லு. இப்போ பார்க்குற மூணு மாடு நம்மளுதான் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
இவங்களுக்கு நாலு பல்லு. இவங்களும் தலையுத்தானே?
ஆமாம். மூணுமே தலையத்துயா.
மூணுமே தலையத்தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
மதுரைக்கு போகணும் இப்போ.
ம் அது ஆமாம்.
எப்படி மதுரைக்கு போவோம்? எப்படி டிரான்ஸ்போர்ட் சொன்னார் சக்தி அண்ணன்?
ஆ அண்ணன் சத்தியன் ஏற்றி நேரம் வீட்டில் இறக்கி பண்ணிட்டாப்புல.
ஆ ஆ சக்தி அண்ணன் வீட்டில் இறக்கி அதுக்கப்புறம் ஏற்றுறதுங்களா?
ஆமாம்.
சரிங்க சரிங்க சரிங்கண்ணா. புதுசாக வாங்குறவங்க சக்தி அண்ணன் நல்லா மாடு நம்பி வாங்குறாங்களா?
ஆ நம்பி வரலாம்.
நம்பி வாங்கலாமா?
ஆ
சரிங்கண்ணா சரிங்க. அண்ணனும் கூட இருக்காரு, தலையாட்டுறாரு.
நல்லா தரமாக வாங்கி கொடுக்குறாரு.
ஆ
ஒன்றும்
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ரொம்ப சந்தோஷங்கண்ணே.
சரிண்ணே சரிண்ணே.
நன்றிங்க அண்ணா. உங்களோட தொடர்பு எண் சொல்கிறேங்கண்ணே.
அண்ணா எழு எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சுண்ணா.
எழுபது தொண்ணூற்றி ரெண்டு. சரிங்க சரிங்க. இதில் வாட்ஸ்அப் இருக்குங்களாண்ணே?
ஆ இல்லை வாட்ஸ்அப் இருக்குண்ணா.
சரிங்க. எந்தெந்த நேரத்தை தொடர்பு போகலாம்?
நீங்கள் எனி டைம் கால் பண்ணலாண்ணா, எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுப்போம்.
சரிங்கண்ணா. ஓகே.